வணக்கம், நான் உங்கள் valvai kumar. நாங்கள் இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஜெகன்மாதா திருமண மண்டபத்தில் இன்றைக்கி ஒரு திருமண வைபோகம். அந்த விழாவிற்காக நாங்கள் மேடை அலங்காரம் பண்ண வந்திருக்கோம். அந்த இதைத்தான் உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை முதன் முதலாக பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோவை இது பண்ணாமல் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், எப்படி இந்த டெக்கரேஷன் பண்ணுறோம்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் முதல் கார்பெட் விரிக்கிறோம் மேடையில். கார்பெட் பார்த்தீங்கன்னா டிசைன் கார்பெட்டு, ரெட் கலரு. இந்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 22க்கு 22 அடி இருக்கும். அதுக்கு ஃபுல்லாகவே கார்பெட் விரித்து பின்னாடி பிரேம் வச்சு அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் துணி அடிச்சிட்ருக்கோம். இந்த ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெடிமேட்டாகவே எல்லாம் ரெடி பண்ணி தச்சு வச்சுருக்கோம். அப்படியே நம்ம தூக்கி அடிக்க வேண்டியதான். அது ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10. அந்த பீஸை நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் டக்கு டக்குன்னு தூக்கி அடிச்சுட்டு இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் டிசைன் பார்த்தீங்கன்னா டிசைன் பாருங்கள், அதுவும் ஒயிட்டு தான். ஒயிட் போட்டு அதை பாருங்கள் எப்படி டிசைன் மாதிரி டிசைன்லாம் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு மேலே இப்போ பிளாஸ்டிக் பூ ஒயிட் கலர். இன்றைக்கி எல்லாமே ஒயிட்டு தான். மேலே சைட்டில் எல்லாமே ஒயிட் கலர் பூ, நடுவில் ஒரு ஆர்ச்சு போட்டு ரவுண்டு போட்டு அதுவும் ஒயிட் கலர் பூ தான். முன்னுக்கு கார்டன் பார்த்தீங்கன்னா கார்டனும் ஒயிட் கலர் தான். பார்த்தீங்கன்னா எங்கள் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. உங்களுக்கு எது தேவைப்பட்டால் கால் பண்ணவும். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, காரைக்குடி இந்த சைடில் தான் பண்ணிகிட்ருக்கோம். வேறு வெளியூர் எங்கேயும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் வந்து பண்ணி தருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நடப்பாதையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லைட் வச்சுருக்கோம் நடப்பாதைக்கு.
மேடை அலங்காரம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு இப்போ பாருங்கள், எல்லாமே எவ்வளோ அழகாக இருந்தால் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்த இதுக்கு போகலாம். நல்லா இருக்கா நல்லா இல்லையா, எது தப்பு இருந்தால் நீங்கள் அதை பார்த்து எதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்.